ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை சக்தி வாய்ந்த மைத்ரேய முகூர்த்தம். எப்பேற்பட்ட கடனும் காணாமல் போய்விடும். அந்த மைத்ரேய முகூர்த்தம் நேரம் என்ன, அந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாளைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது ஏங்க சக்தி வாய்ந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மைத்ரேய முகூர்த்தத்தில் பணம் எடுத்து வைத்தால் கடன் முழுவதும் தீர்ந்து விடும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில் நாம் செய்யக்கூடிய எல்லா பரிகாரங்களுமே கடனை தீர்க்கக்கூடிய பரிகாரம் செய்தோம் அப்படின்னா அது கை மேலே நம்மளுக்கு பலன் தரக்கூடியது. செவ்வாய்க்கிழமையில் நம்ம கடனை திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா அந்த கடன் வந்து விரைவிலேயே தீர்ந்து விடும் அப்படிங்கிறது சத்தியம். அதனால் இந்த செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு மைத்ரேய முகூர்த்தம் வருவது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள். அதனால் நாளைக்கு வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தத்தை தவறாமல் எல்லோருமே நீங்கள் செய்வது அப்படிங்கிறது மிக மிக நல்ல பலனை உங்களுக்கு தரும். சரிங்க, இந்த மைத்ரேய முகூர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் எடுத்து வைக்கக்கூடிய பணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடனை விரைவிலேயே, மிக மிக விரைவிலேயே தீர்க்கக்கூடியது. இந்த மைத்ரேய முகூர்த்தம் நேரம் என்ன நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலை 7:32 மணியிலிருந்து 8:06 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரம் மைத்ரேய முகூர்த்த நேரம். மேச லக்னம் அஸ்வினி நட்சத்திரத்தில் இந்த மைத்ரேய முகூர்த்தம் வருகிறது. 7:32 8:06 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு ஆஃபீஸ் கவர் ஒன்று நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன கடன் தரணுமோ, இப்போ எனக்கு ஒரு ஹவுஸ் லோன் இருக்குது அப்படின்னா அந்த பேங்க்கோட நேமு வந்து மேலே எழுதிட்டு உள்ளே வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, பணம் உங்களால் எவ்வளவு 100 ரூபாய் வைக்க முடியுமா, 500 ரூபாய் எவ்வளவு உங்களால் முடியுமோ அந்த அமௌண்ட்டை உள்ளார வச்சுட்டு பச்சை கற்பூரம் வந்து ஒரு துண்டு அந்த பணத்தோடையே நீங்கள் அந்த கவர்க்குள்ளார சேர்த்தி வச்சிடணும். அந்த பணம் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை வச்சுட்டு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் இந்த கடன் முழுவதும் எனக்கு தீர வேண்டும் அப்படின்னு உங்களுடைய குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் வந்து அதை பூஜை அறையில் எடுத்து வச்சிருங்க. இல்லை அந்த நேரத்தில் உங்களால் கடனை வந்து வேற ஒரு நபர்கிட்ட இருந்து தான் நான் வாங்கியிருக்கேன், அவங்கக்கிட்ட கொண்டு போய் கொடுத்துடலாமான்னா தாராளமாக கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். காலை நேரம் அப்படிங்கிறதுனால வேலைக்கு போகக்கூடிய பேர் நிறைய பேர் இருப்பீங்க. அந்த நேரத்தில் டைம் இருக்காது அப்படின்றவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் சிரமம் பார்க்காமல் ஒரு 10 நிமிடம் ஒதுக்கி நீங்கள் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை வந்து செஞ்சு பாருங்கள். நிஜமாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். அதனால் தவறாமல் நாளைய தினத்தை பாருங்கள். செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் நம்மளுக்கு வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் மிக மிக ஒரு நல்ல பலனை தரக்கூடியது. இப்போ செவ்வாய்க்கிழமை கடனை திருப்பி செலுத்துவதற்கு நம்மளுக்கு உகந்த நாள். அதோட மைத்ரேய முகூர்த்தமும் சேர்ந்து வருது அப்படின்னா அது எவ்வேற்பட்ட ஒரு அற்புதமான நாள் அப்படின்றத நீங்களே ஞாபகம் வச்சு நீங்கள் தவறாமல் இந்த மைத்ரேய முகூர்த்த வழிபாடை வந்து நீங்கள் செய்யணும். காலையில் உங்களுடைய பூஜை அறையில் வெற்றிலை தீபம், ஏன்னா செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை நினைத்து நம்ம வெற்றிலை தீபம் போட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்த காரியத்தில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைங்க. அதனால் காலையில் உங்களுக்கு நேரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் முருகனையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார நினச்சிட்டு இந்த பணத்தை நீங்கள் அந்த நேரத்தில் எடுத்து வைங்க. இல்லை எங்கள் வீட்டில் பக்கத்தில் தான் வாங்கியிருக்கிறோம், இல்லை கொஞ்சம் தெரிஞ்சவங்க தான், இந்த டைமில் எங்களால் அவங்கள பார்த்து கொடுக்க முடியும் அப்படின்னா தாராளமாக செய்யலாம். இது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். என்னால் கடனை திருப்பியே செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன், வட்டியே எங்களால் கட்ட முடியலை, நாங்கள் போய் எங்கெங்க அசலை கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா கூட நீங்கள் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் பணத்தை எடுத்து கொடுத்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தருங்க. அதே மாதிரி நான் வந்து 2-3 கடன் இருக்குதுங்க, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா ஒவ்வொரு கவர் மேலேயும் நீங்கள் இப்போ ஹவுஸ் லோன் வாங்கியிருக்கீங்கன்னா அது எந்த பேங்க்கில் வாங்கியிருக்கிறோம் ஹவுஸ் லோனுன்னு போட்டு அது மேலே எழுதிட்டு நீங்கள் பணத்தை உள்ளார வைக்கணும். இந்த எழுதுறது வந்து சிகப்பு நிற பேனால தான் எழுதணும். ஏன்னா இது நம்ம கடன் தீரணும் அப்படின்னு நினச்சி நாம் செய்யக்கூடிய காரணத்தினால சிகப்பு நிறத்தை தான் நம்ம பயன்படுத்தணும். பச்சை நிறத்தை பயன்படுத்தக்கூடாது. பண வரவிற்கு தான் நம்ம பச்சை நிறத்தை பயன்படுத்த வேண்டும். இப்படி செஞ்சுட்டு திருப்பி இன்னொன்று உங்களுக்கு பைக் லோன் இருக்குன்னா பைக் லோனுன்னு போட்டு அது எந்த பேங்க்கில் நீங்கள் லோன் வாங்கியிருக்கீங்களோ அதை எழுதிக்கோங்க. இல்லை யார்கிட்ட இருந்து நீங்கள் கடன் வாங்கியிருக்கிறீங்களோ அவங்களோட பேரை எழுதிட்டு அதற்குள்ளார உங்களால் முடிந்த ஒரு அமௌண்ட்டு, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு 50 ரூபாய் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. 50 ரூபாய் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் அந்த கவருக்குள்ளார போட்டு நீங்கள் வச்சுருங்க. நீங்கள் எப்போ அந்த ஹவுஸ் லோன் கட்டும்போது இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா பணம், அந்த பணத்தையும் சேர்த்து நீங்கள் வந்து அந்த லோனை வந்து திருப்பி செலுத்தணும். அப்போ நீங்கள் அப்படி கொடுக்கும்போது அந்த இப்போ கடன் பணத்தை நீங்கள் திருப்பி கொடுக்கும்போது அது மிக விரைவிலேயே உங்களுக்கு வந்து அந்த கடனை வந்து தீர்த்துரும். அந்த அளவுக்கு பணத்தையும் அந்த சூழ்நிலைகளையும் வந்து இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வந்து நம்மளுக்கு உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தம் மிக மிக சக்தி வாய்ந்தது. அதனால் நீங்கள் தயவு செஞ்சு தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். காலை நேரத்தில் எங்களால் வழிபாடெல்லாம் செய்ய முடியாதுங்க, நாங்கள் பணம் மட்டும் எடுத்து வச்சுக்கிறோன்னா மாலை நேரத்தில் வெற்றிலை தீபம் முருகப்பெருமானுக்கு ஏற்றி நீங்கள் அவரை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடியது. இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதனுடைய நேரத்தையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
நிச்சயம் கை மேலே பலன் தரும், நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.